கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நம்ம ராசி பலனில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சி ஆகிட்டார். ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் இருக்குது. இந்த வருஷத்தினுடைய பலன்களே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சேர்த்தாப்புல அமையும். ஏன்னா பெயர்ச்சி ஆகும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வேலை சம்பந்தமான விஷயம், பிஸ்னஸில் உயர்வு, நிறைய மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் நிகழும்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ஏழரை சனி விட்டுடுத்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, அஷ்டம சனி விட்டுடுத்து அஷ்டம சனி ஆரம்பிச்சு, அர்த்தாஷ்டம சனி விட்டுடுச்சு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு. இது போன்ற நிறையா விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால அதற்கு வந்து பலன்கள் ஜாஸ்தின்னு சொல்லலாம். சரி, இன்றைய தினத்துல 12 ராசிக்குண்டான பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி பஞ்சாங்க குறிப்புகள் பார்க்க போகிறோம். வரக்கூடிய மே மாதம் 19ஆம் தேதி டு 22ஆம் தேதி வரைக்கும் நம்மளுடைய 6 படை வீடு யாத்திரை, முக்கிய பிரபலங்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான யாத்திரை. ஒரு மீடியா பார்ட்னரும் இருக்காங்க. ரொம்ப அற்புதமான இந்த யாத்திரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 விதமான சக்தியை உணரும் அற்புத பிரயாணம் தான் இந்த ஆறுபடை யாத்திரை. நீங்கள் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்றைய தினத்தில் நம்ம நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த மகாலட்சுமி வந்து நிறைய பேர் அதை வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அம்பாளுடைய அந்த சக்திக்கு வந்து ஈடு இணையே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சார், நான் ஒரு வருஷம் உங்களுடைய ப்ராடக்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் ஏதாவது சொல்லுவேன்னு சொல்லிட்டு நம்ம இருந்து வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தை நம்ம வந்து எடுத்து பண்ணுறோம். அது வந்து நிறையா பேருக்கு உபயோகரமாக இருந்திருக்கு. சரி, இன்றைய தினத்துக்குண்டான நாளுக்குண்டான சிறப்புகள் பஞ்சாங்க குறிப்புகளில் பார்ப்போமே. 4/5/2025 விஸ்வாவசுருடன் சித்திரை மாதம் 21ஆம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூசம், மாலை 6:19 பின்பு ஆயில்யம். இன்றைய திதி பிற்பகல் 1:20 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம், மாலை 6:19 வரை பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்னைக்கு வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். பார்த்தீங்கன்னா இந்த அக்னி நட்சத்திர ஆரம்பத்திலிருந்து அக்னி நட்சத்திரம் முடியிற வரைக்கும் சில நல்ல விஷயங்கள் நம்ம எதுவுமே எடுக்க மாட்டோம். சில முக்கிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நம்ம பெருசாக எதுவுமே செயல்படுத்த மாட்டோம். ஏன்னா அக்னி நட்சத்திரமாக இருக்கு இல்லையா? அதனால் இதை வந்து அந்த காலத்திலே பஞ்சாங்க குறிப்புகளில் கொடுக்கப்பட்டது. நம்ம நியம நிஷ்டையில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முறைகள்னே சொல்லலாம். அக்னி நட்சத்திரத்தப்போ எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நம்ம வந்து எடுத்து செயல்படுத்துறது கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி சர்வதேச தீயணைப்பு வீரர்களுடைய தினமாக இருக்குது. இன்றைய தினத்தில் ரொம்ப முக்கியமான நாளாக இன்றைய தினம் வந்து இருந்துட்டுருக்கு. பொதுவாகவே பெரியவங்கள்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு நல்ல காரியங்கள் இருந்தால் அக்னி நட்சத்திரம் முன், அக்னி நட்சத்திரத்துக்கு பின் அப்படின்னு அதை வந்து மாற்றி எடுத்துக்கொள்ளுவாங்க. அதே போன்றுதான் இன்றைய தினமும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ரொம்ப உகந்த தினம். சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த தினம். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு சரி. இன்றைய தினத்தில் நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான விசேஷ பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இடம், வீடு, பொருள், வாகனங்கள், இடம் மாற்றம்னா மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தினமாக இருக்கும். நம்ம ஒருத்தரை நம்புகிறோம், அவர்கிட்ட ஒரு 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 விஷயத்தை வந்து ஒப்படைக்கிறோம். ஒருவேளை அவர் வந்து லேட்டாக வர்றாரு, இல்லை அந்த காரியம் நடக்கலை, எவ்வளோ டென்ஷன் ஆகும், எவ்வளோ மன வருத்தப்படும், எவ்வளோ ஒரு அந்த பீஸ்ஃபுல் போகும். ச்சே, நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன், இது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சில விஷயங்கள் விரயங்களாகத்தான் செய்யும். இருப்பினும் நீங்கள் அதை சகிச்சு போய் இடம், பொருள், வீடு, மனை, பண விஷயங்கள் கொஞ்சம் லாஸில் போகும். பின்னாடி அது சம்பாதிச்சுக்கலாங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் மனசில் வந்துட்டு இருக்கும். ஏழரை சனியில் இதுவும் ஒரு காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே தோணக்கூடியதாக இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி நம்ம சொன்னது எடுக்கலை, சொன்ன விஷயங்கள் நடக்கலை, சொன்ன விஷயங்கள் மற்றவங்க ஏற்றுக்கொள்ள விட்டு கொடுத்துருங்க, பாவம் இதையும் தாண்டி வரட்டுமேங்கிற மனோபாவங்களை வைத்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்குண்டானதாக இருக்கும். தொழில் ரீதியான பணவரவுகள், தொழில் ரீதியான விஷயங்களுக்காக சில அலைச்சல்கள் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். பிரயாணத்துக்கு உண்டான நாள் தாங்க இன்னைக்கு. அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக இன்னைக்கு பிரயாணத்துக்கு உண்டான நாள். இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தெரியாத தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி பேசக்கூடாது. தெரியாத நபரை பற்றி எனக்கு தெரிஞ்சதாக சொல்லக்கூடாது. இதில் ரொம்ப கவனம் என்பது தேவை இன்றைய தினத்தில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு பிரயாணத்தில் தான் பணமே கிடைக்கும் உங்களுக்கு. சகோதர சகோதரிகளுக்கு இன்னைக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கிறது. அவங்க நினச்ச தொழில் அமையிறது, நினச்ச விஷயங்கள் அவங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னே இன்றைய தினத்தில் சொல்லலாம். சப்போஸ் திருமண சம்பந்தமான விஷயங்கள் பேசுகிறாங்கன்னா அது உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் அமையக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடியதாக இருந்து கொண்டுலாம் கொஞ்சம் ஆரோக்கியத்தை அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சின்ன குழந்தைகளாக இருந்ததுன்னா விளையாடும் போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நிறையா வந்துட்டு இருக்கும். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி ஃபோன் கான்வர்சேஷனில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
இன்றைய தினத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ நீ பெருசா நான் பெருசாங்கிற எண்ணங்கள் மனசுல தோணக்கூடியதா இருக்கும். சில நபர்கள் விட்டு கொடுத்து போறவங்களுக்கு இன்னைக்கு சரி இதுவும் கடந்து போவோங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் பெருமாள் வழிபாடும் அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல நிறைய மாற்றங்கள் பற்றி நிறைய யோசிப்பீங்க. தம்பி தங்கைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள். அதே மாதிரி அவர்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். இன்னைக்கு ஏதேனும் ஒரு கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா, இல்லை ஏதேனும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நிறைய உங்களுக்கு பணம் சேர்த்துருக்கீங்களோ இல்லையோ, ஆனால் நிறையா நபர்களை நீங்கள் வந்து சேர்த்து வச்சிருப்பீர்கள். அதாவது எங்கே போனாலும் யாரோ ஒருத்தருடைய ஹெல்ப் வந்து உங்களுக்கு இருந்துருக்கும். பெற்றவங்களே பெருமைப்படுறது, மனைவியாக இருந்தால் பெருமைப்படுவாங்க, கணவராக இருந்தால் பெருமைப்படுவாங்க. அந்த மாதிரி பெரியவங்க வந்து ஒரு கூட இருக்கிறவங்க வந்து பெருமைப்படுற அளவுக்கு எல்லா விஷயங்களும் இருப்பீங்க. இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பேசுவீங்க. முடியாதுன்ற வார்த்தைகள் உங்ககிட்ட நிறையா வரும்ல, ரொம்ப அப்படியே டல்லாக இருப்பீங்களா. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே முடியும், என்னால் ஜெயிச்சிருவேன் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தைரிய வார்த்தைகள் உங்ககிட்ட வர்றதை நம்ம நிறைய இன்னைக்கு கிரகநிலையில பார்க்கக்கூடியதாக இருந்துட்டு இருப்போம். அதே மாதிரி பண விஷயங்கள்ல இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வரவுகள் நான் சொல்லியிருக்கேன், இன்னொரு பக்கம் இன்னைக்கு நிறைய செலவுகள் இருக்கிறதையும் ரிஷபராசி என்பவர்களுக்கு நம்மளால பார்க்க முடியுது. இன்றைய தினத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா சொத்து, வீடு, இடம், பொருள் விற்கணும், வாங்கணும், இது போன்ற சில சம்பவங்கள் சில விஷயங்கள்ல இன்றைய தினத்துல பேசலாம். தடங்கள் வந்தாலும் பின்னாட்கள்ல உங்களுக்கு ஈஸியா முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையின் மூலமா லாபங்கள் உண்டு. யாருக்காவது நீங்க வேலை ரெஃபர் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்குண்டான நாளாக கூட இன்றைய தினத்துல உண்டு. வேலை என்ன வேலை எடுத்தாலும் அது கச்சிதமாக முடிச்சுட்டீங்க. இரும்பு சம்பந்தமான வேலையில இருந்துருக்காங்க, இரும்பு ஸ்கிராப் சம்பந்தமான பிஸ்னஸ் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் நினைச்ச விஷயங்கள் லாபம் உண்டு. அதாவது வேலையில பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கிறதுக்குண்டானதா இருக்கும். இடமாற்றம் கூட இவங்களுக்கு ஒரு பெரிய மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினத்துல உண்டு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கூடி வரக்கூடியதா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றவர்கள் மூலமா வருமே தவிர உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இன்றைய தினத்துல ரிஷப ராசி அன்பர்கள் குழந்தைகளுக்கும் பெருமை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ஹாலிடேஸ்ல எங்கேயாவது போயிட்டு வருவோம், அங்க போவோம், இங்கே போவோங்கிற எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். ரிஷபராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா கிருஷ்ணர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரகநிலை சாதகமா இருக்கு. பணவரவுகள் இன்றைய தினத்துல உண்டு. தொழிலை மட்டும் கான்சன்ட்ரேட்டாக கவனிச்சுட்டா போதும், நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். புது தொழில் பண்ணவங்க, புது தொழில் ஆரம்பிச்சவங்களுக்கு ரொம்ப அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. கிரகநிலை உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக இருக்குது. ரொம்ப வயசானவங்களை மட்டும் கூட மாட இருந்து கவனிச்சுக்கிறத நல்ல பலன்கள் கொடுக்கும். தம்பி தங்கைகளுக்கு இன்றைய தினத்தில் விரயங்கள் இருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. அவங்களுக்கு கொஞ்சம் சில தடங்கல்கள், அதாவது ஏதாவது எடுத்தீங்க நீங்கள் கூட முயற்சி பண்ணீங்கன்னா அந்த காரியங்களில் தடங்கல்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியுது. தொழிலுக்குண்டான முதலீடு இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கும். பிறர் மூலமாக சில லாபமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு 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 மேப் கிடைக்கும். அதாவது இந்த தொழில் பண்ணுறோம், இத்தனை நாள் எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை, இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருச்சு, இதை வச்சு நான் வந்து செயல்படுத்தலாம். தொழிலுக்கு உண்டான முதலீடு எதிர்பார்த்தவங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். சில பேர் வீடு வந்து தன்னுடைய வேலைக்காக இடம் மாற்றுறது, அதே மாதிரி தன்னுடைய ஸ்கூலுக்காக, குழந்தைகளுடைய ஸ்கூலுக்காக இடம் மாற்றுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் நீங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் மிதுனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய தினத்தில் குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பண வர்த்தகங்கள் சூப்பராக இருந்துட்டு இருக்கும். ரொம்ப பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. எங்கேனும் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, எங்கேனும் அற்புதமான தரிசனம் உங்களுக்கு ஒரு மன பெரிய திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமானவர்களை சந்திக்கும் பொழுது ஒரு பெரிய சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. வேலை வாய்ப்பின் மூலமான பணவரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினத்தில் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள், மற்றவர்கள்ட்ட பேசும் பொழுது சில உண்மைகளை சொல்லுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. நம்ம முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க, பின்னாடி ஒன்று பேசுகிறாங்கங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக வீடு சம்பந்தமான விஷயங்களை தெரியாதவர்களை வந்து வீட்டில் அனுமதிக்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் மிதுனராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி வழிபாடு வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு எப்பவுமே கடவுள் ஏதோ ஒரு வகையில் நமக்கு கருணை பண்ண மாட்டாரா அப்படிங்கிற பய உணர்வுகள் நிச்சயமாக பெரிய மாற்றங்கள் இருக்கும். ஒரு பெரிய கதவு சாத்தினாலும் ஒரு சின்ன ஜன்னலாவது நமக்கு ஒரு வழியாக இருக்கும். அது ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பல பேர் திருஷ்டிகள் இருக்கும், பல பேர் தடங்கள் பண்ணுவாங்க, பல விஷயங்கள் நடக்குமோ நடக்காதங்கிற பயங்கள் இருக்கும். எல்லாமே சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பண விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா முந்தியெல்லாம் அனுபவப்பட்டோம், இத்தனை நாள் அனுபவப்பட்டோம், இப்போ தான் ஓரளவுக்கு டைம் நன்னா இருக்கங்காட்டி டக்குன்னு ஒரு வார்த்தை பேசும்பொழுதும் பண விவகாரங்கள்லையும் கேர் எடுத்துட்டா நட்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிக்கு அற்புதமான பலன்கள் கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிக்கு பிரயாணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் ஏதேனும் திருமண விஷயம் பேசுறது, நல்ல காரியங்கள், கிரகப்பிரவேசம், வீடு கட்டுறதை பற்றி பேசுறது, இது போன்ற பேச்சுவார்த்தைகள்லாம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுறதை நம்மளால் பார்க்க முடியாது. இன்றைய தினம் கணவர் மனைவி எங்கேனும் இடம் விட்டு இடம் மாற்றம், ஊருக்கு போயிட்டு வர்றது, நான் போய் விட்டுட்டு வந்துடுறேன் வாழை அப்படின்னு சொல்லிட்டு இடமாற்றங்கள், பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடியது. உங்களுடைய பிரயாணம் இல்லை, மற்றவர்களுக்காக நீங்கள் பிரயாணம் பண்ணக்கூடிய நாளாக கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா சமயபுர மாரியம்மன் வழிபாடு விசேஷ வழிபாடுங்க.
சிம்மராசி நண்பர்களே, இன்றைய தினம் பலன்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எப்பவுமே நமக்கு வந்து ஒரு பய உணர்வுகள் இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுல 1000 தடங்கள் வரும். இன்னைக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். பாரேன், இவங்களாம் என்கிட்ட பேசவே மாட்டாங்க, பட் இப்போ எதிர்த்து பேசுகிறாங்கல்ல, இந்த பார்த்து குழந்தைகளை பார்த்து, சொந்த பந்தங்கள் இருக்க யாராவது எதிர்த்து பேசுகிறவங்க பார்த்து, சின்ன வயசில் இருக்கிறவங்க பெரியவங்களை பார்த்து எதிர்த்து பேசுறதை பார்த்து கொஞ்சம் மனசங்கடங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். யார்ட்டையுமே கோவிச்சு கொள்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, இதுவும் கடந்து போகும், நம்ம இருந்த காலம் வேற, இப்போ இருக்கிற காலம் வேறன்னு சொல்லிட்டு அதை நீங்களே மனசை ஆற்றி கொள்ளக்கூடிய, ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நேரம் வருத்தப்படுவேன், போட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள தாராளமாக வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சில தொழில்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். யதார்த்தமாக இருந்துடக்கூடாது. மற்றவர்கள் ஏதாவது சொல்கிறாங்கன்னா அப்படி உண்மையாக எடுத்து நம்பிடாதீங்க. இதில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸுங்கிறத மட்டும் யோசிச்சுட்டு இருந்தால் போதும். மற்றபடி அது ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம எதிர்பார்க்கும் பொழுது அவங்க நம்மகிட்ட பொய் சொல்லலாம். ஒரு படம் ஒன்று பார்த்தேன். அதில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்படி கை கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டோடைய கையிலேருந்து ஒரு பாம்பு வந்து இவரை கொத்தும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரையும் நம்புறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற அந்த எழுத்து மட்டும் அதில் இருக்கும். அதனால் இன்றைய தினத்தில் அந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டால் நல்லா இருக்கும். சிம்மராசி என்பர்கள் சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் கிரகநிலை உங்களுக்கு நல்லா இருக்கு, ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கு. எண்ணிய காரியங்கள் வெற்றி. கணவர் மனைவி மேலேயும் மனைவி கணவர் மேலேயோ ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. 0.2 பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நிறையா நல்ல விஷயங்களுக்கு அன்பு பரிமாற்றங்கள் நிறையா இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் குழந்தைகளுக்கு ஏதேனும் நல்ல காரியங்கள், இரண்டாவது குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ரொம்ப நாளாக ஒரு நல்ல விசேஷங்களுக்காக வீட்டில் எந்த எல்லாமே தடங்கள்ங்க, இப்போவாது ஏதாவது முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை கூப்பிட்டா இவா கோச்சுக்கிறா, இவாளை கூப்பிட்டா இவா கோச்சுக்கிறா, ஓ அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு அதெல்லாம் மாறிடும். நல்லதாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம் கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்குது. வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும். மற்ற எல்லாமே இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதை நம்மளால் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். வேலை வாய்ப்பில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி உங்கள் வேலையை அவங்கக்கிட்ட விட்டுறக்கூடாது. அதில் மட்டும் சிற்சில தடங்கள் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள். சொத்து, இடம், வீடு வாங்குறது இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வீட்டிலேருந்து எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், வெளியில் போகிறோம்னா அதை சரியான நபர்கள்ட்ட அதை பற்றி சொல்லிண்டு பாதுகாப்பாக வச்சுக்கிறது. நிறையா பொருட்களை வீட்டில் வைக்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. கன்னிராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இருக்கும். தம்பி தங்கையினால இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் இருக்கும். அவங்க வீட்டில் ஏதாவது சண்டை போட்டிருப்பா, உங்ககிட்ட கூப்பிட்டு பேசுவா, நீங்கள் நடுவில் இருந்து அதை சரி பண்ணி விடுவேன். கொஞ்ச நேரத்தில் திருப்பியும் ப்ராப்ளம் வரும், திருப்பி நீங்கள் பேசுவீல். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அது வேலையிலையோ அல்லது குடும்பத்திலேயோ இந்த மாதிரி நடுநிலையாக இருந்து பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வழக்குகள் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை தீர்த்து அதை சுமூகமாக பேசுறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. எழுத்துப்பூர்வமாக எப்பவுமே வச்சுக்கணும். பணம் கொடுக்குறீங்க அல்லது ஒரு விஷயங்கள் இருக்குன்னா எழுத்துப்பூர்வமாக வச்சுக்கணும். ஃபோனில் பேசும்போது இன்றைய தினத்தில் கவனம் என்பது தேவை. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், சில நேரங்களில் இடையில தடங்கள் கூட இன்றைய தினத்தில் ஏற்படலாம். தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் சிறப்பாகத்தான் இருக்குது. இருப்பினும் ஒரு விஷயத்தில் ஒரு விஷயம் பார்த்துட்டு கவனமாக இருந்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். எலும்பு, கை, கால் சம்பந்தமான உபாதைகள் கவனம் தேவை. நினைச்ச காரியம் இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த பண வரவுகள், கடன் உதவி கிடைக்கும் இன்றைய தினத்தில். துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு ஐயப்ப சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் அமோகமான பலன்கள் உண்டு. நிறைய விஷயங்கள் மனசில் நினைச்சிருந்ததெல்லாம் டக்கு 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 டக்குன்னு அந்த காரியங்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக செயல்படுத்தி கொடுக்கும். பணவரவுகள் உண்டு. இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக இருந்த கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நடக்கலையே அது நடக்கலையேன்னு வருத்தப்பட்ட விஷயங்கள்லாம் போயிடும். நல்லபடியாக எல்லா காரியங்களும் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் மட்டும் சில கருத்து வேறுபாடுகள் வரும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா பணம் வரும், ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியாது. வந்தது சார், நல்லா தான் வந்தது, டமார்னு இப்படி ஓ அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனைகள் விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கும். ஒரு தீர்வான முடிவெடுக்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை, தீர்வான முடிவெடுக்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை, இது முடிவெடுக்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை. பட் உங்களுக்கு என்ன பழகிடுச்சு, இது அத்தனையும் பார்த்து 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 ஒரு இவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் கேட்ரிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிருக்கோம், ஃபுட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சிட் ஃபண்ட்ஸு, ஃபினான்ஸு, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் தன்வந்திரி பகவான் வழிபாடு உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் இருப்பினும் சில சில தடங்கல்கள், மனக்கவலைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்லுவீல், மற்றவ ஒன்று சொல்லுவா, என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாள், சம்மந்தமே இல்லாத ஒரு எமோஷ்னலான சென்சிட்டிவான ஒரு சண்டைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் ஒன்று சொன்னால் இவ ஒன்று புரிஞ்சுக்கிறா, ஐயோ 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 அப்படின்னு சொல்லி இவ அவங்க மேலே அவங்க இவங்க மேலே இன்றைய தினத்தில் இருக்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வேகத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. இரவு நேர பிரயாணங்கள் வேண்டாம். மற்றவர்களை பற்றி பேச வேண்டாம். இன்னைக்கு தெய்வ நாமம், தெய்வ ஸ்மரணை உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம்னு மனசை வச்சுக்கோங்க. நல்ல பலன்கள் கூடி வேண்டாம். முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் தனுசு ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மகர ராசி நண்பர்களுக்கு அனுகூல்யம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் திருமண காரியம் கைகூடும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும், தொழில் ரீதியான பரிவர்த்தனங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடந்துட்டு இருக்கும். சில நேரத்தில் மனைவிக்கு எலும்பு கை கால் சம்பந்தமான உபாதைகள் வந்து ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். வீசிங் ட்ரபிள் இருக்கிறவங்க, அதே சமயத்தில் மூச்சு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, இருதய சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஸ்டென்ட் வச்சுருக்கிறது, அதே மாதிரி சில மருத்துவங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள் லாபகரமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. எடுத்த காரியத்தை ஜெயிக்காமல் விட மாட்டீங்க. இது வந்து ஜெயிச்சே தீரும், இது மான பிரச்சனை, இது வந்து நான் ஜெயிச்சே தீரணும், இதில் வந்து எனக்கு முடியுது முடியல அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது, நான் இதில் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கும். குறிப்பாக தொழிலில் வெற்றி பெறுவீங்க, பணவரவுகள் கூடி வரும். ஒரு சில விரயங்கள் இருந்தாலும் அதை சமாளித்து போகக்கூடிய தினமாக இன்றைய தினம் மகர ராசி நண்பர்களுக்கு உண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு குடும்ப பிரச்சனை வெளியில் சொல்லவே மாட்டேன். ஏன்னா பேசாமல் இருந்துட்டு இருக்கு. நம்ம சொன்னோம்னா நமக்கு இதுவே ஆப்போசிட்டாக அமையும், பேசவே படாதுங்கிறது. அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமான விஷயங்களை இன்றைய தினத்தை டேக் கேர் பண்ணுவீங்க. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தர்றதுக்கு உண்டான அற்புதமான வழிபாடு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் முருகன் வழிபாடு, வேல் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் அற்புத வழிபாடுங்க. கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு கூடி வரும், நல்லவர்களது நட்புகள் கிடைக்கும். ஒரு சில விரயங்கள், அதாவது எதிர்பார்த்து உங்களை நம்ப வச்சு இன்றைய தினத்தில் விரயங்கள் கூட இன்றைய தினத்தில் நடக்கலாம். பெருசாக கவலையப்படாதீங்க, இது போனால் இன்னொன்று அப்படிங்கிறதுல சேலஞ்சிங்காக மனசில் வைங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. கடன் சம்பந்தமான விஷயங்களை டக்குன்னு அடைக்கிறது ரொம்பவுமே நல்லது. இழந்ததை பற்றி பேசாதீங்க, வருவதை பற்றி யோசிங்க. கடந்த காலத்தை பற்றி சிந்திக்காதீங்க, வரக்கூடிய காலத்தில் வெற்றி பெறுவதை பற்றி சிந்திச்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பணவரவுகள் தேடி வரும். மிகப்பெரிய நட்புகள் மூலமான சில முன்னேற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. உங்களால் பிறருக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினத்தில் உண்டு. மனசில் முந்தியெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன். என்ன ஓட்டங்கள் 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 இன்றைய தினத்தில் கொஞ்சம் நிறையாவே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அம்பாள் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடும் அற்புதமான வழிபாடு. மீன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல சொந்த பந்தங்கள் கூடக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய நாளாக இருந்திருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்க்கணும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் இருந்துட்டு இருக்கும். ஒரு விஷயங்கள் தெரியலையே நமக்குன்னு சில நேரங்கள்ல அப்படியே மன வருத்தங்கள் அப்படியே ஓடிட்டு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படலாம். வீடு, இடம், பொருள், சொத்து, வாகனங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்குண்டான வாய்ப்புகள், பெருமை சேர்க்கறதுக்குண்டான வாய்ப்புகள். புது தொழிலை பற்றி யோசிப்பீங்க. சில இடங்கள் சில விஷயங்களை பார்த்து ஆச்சரியப்படுவில்லை, அட்டா டா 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 அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனதில் ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இருப்பினும் ஃபஸ்ட்டு தடங்கள், அதுக்கப்புறம் ஜெயிச்சு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். நண்பர்கள் மத்தியில் கவனம் தேவை, பேச்சில் கவனம் தேவை. ஒரு சில விஷயங்களை சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. Because அவங்களுக்கு புரியாது, அதனால் சொல்லப்படாது அப்படிங்கிறத தெளிவாக வச்சுப்பீங்க. இன்றைய தினத்தில் மீனராசி நண்பர்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான தெய்வம் குரு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, அமோக பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. இன்னைக்கு ஆன்மீக தகவலை தாந்திரிக பிராயசத்தில் எனக்கு வந்து செல்வங்கள் நிறையா சேரணும், நான் நினச்ச பண வரவுகள் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒரு பிரம்ம முகூர்த்த வழிபாடை பற்றி நான் சொல்ல போகிறேன். ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்துட்டு இருக்கு உங்களுக்கு. அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரித்து கொள்ளணும். பிரம்ம முகூர்த்தத்தை செஞ்சு முகம் கை கால் கழுவிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு கையில் கொஞ்சம் சில்லறை காசு, எப்பவுமே அம்பாளுக்கு ஒரு 108 காசு வச்சு அர்ச்சனை பண்ணுவீங்க இல்லையா, அந்த காசை மட்டும் இப்படி கையில் எடுத்துக்கணும். அப்படி கையில் எடுத்துட்டு 16 தடவை மகாலட்சுமியை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு, நல்லா பிரார்த்தனை பண்ணி, நல்லா பிரார்த்தனை பண்ணி எனக்கு செல்வங்கள் அதிகரிக்கணும், அம்பாள் எனக்கு துணை வரணும், இத்தனை நாள் நான் வசதியாக இருக்கிறது இன்னைக்கு நல்லா சௌகரியமாக வீட்டில் இருந்துட்டு இருக்கேன், எனக்கு வண்டி வாகனத்தை கொடுத்துருக்கேன், ரொம்ப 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 சந்தோஷம், இன்னும் என்றைக்குமே எனக்கு இந்த நன்றி மறக்க மாட்டேன், எனக்கு எப்போவுமே அம்பாளுடைய அனுகிரகம் எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமிக்கு உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்சது, அஷ்டக மந்திரம் தெரிஞ்சதுன்னா அஷ்டக மந்திரம், இல்லை அஷ்டோத்திரம் தெரிஞ்சதுன்னா அஷ்டோத்திரம், இல்லைன்னா அம்பாளுடைய நாமத்தை மகாலட்சுமியே நமக மகாலட்சுமியே நமகன்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கிண்ணத்துல இப்படி போடப்படாது, அழகாக அப்படியே அந்த கிண்ணத்துல போட்டுள்ள, ஏன்னா தாம்பாளம் இருந்ததுன்னா தாம்பாளத்தில் அப்படியே போட்டு தொட்டு கும்பிட்டு ஒரு தீபானை காமிச்சு நமஸ்காரம் பண்ணிடணும். இதை டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தினந்தோறும் செய்து பாருங்க, அற்புதமான பலன்கள் கொடுக்கும். இன்னைக்கு ஆன்மீக தகவல் பயனுள்ள செல்வம் சேர்க்கும் அற்புத வழிபாட்டு முறைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த. மீண்டும் சந்திப்போம் வரக்கூடிய மே 19ஆம் தேதி வெற்றிவேல் யாத்திரை. இந்த யாத்திரையில் நீங்கள் பங்கேற்கணும்னு நினைக்கிறவங்க, நிறைய பிரபல்யங்கள் வராங்க, நிறைய முருகனை பற்றிய விஷயங்கள் தெரிய போகிறது. இதில் நீங்களும் பங்கேற்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி காசி யாத்திரை ஜூன் மாதம் இருந்துருக்கு, அதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை தரும். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.